ஹலோ, இன்றைக்கி ஒரு ஷார்ட் ரீடிங். உங்கள் மைண்டில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா அந்த டவுட்ஸ்க்கான ஏதாவது மெசேஜ் உங்களுக்கு இங்கே கிடைக்குதா என்னன்றதை பற்றி பார்க்கலாம். ஓகே ஓகே ஃபைன். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா, உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கிளாரிட்டி வேணும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஆன்சர் உங்கள் டிவைன் உங்களுக்கு கொடுக்குறாங்களா என்னன்றதை பற்றி பார்ப்போம். ஓகே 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 நல்ல விஷயம்தான், பாசிட்டிவாக தான் இருக்குது. எனக்கு இங்கே என்ன மெசேஜஸ் தெரியுதுன்னா, ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் நடுவில் குறுக்கில் வந்து over drama, over acting, over கன்ஃபியூஷன்லாம் create பண்ணுற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு நடுவில் குறுக்கில் ஏதோ ஒரு சம்திங் தேவையில்லாத ஒரு விஷயம், தேவையில்லாத பர்சன், தேவையில்லாத நேரத்தில் அவங்கள இன்வால்வ் ஆகிட்டு ஏதோ தேவையில்லாத விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு லைஃப்பில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற, நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிற விஷயங்கள், நீங்கள் போகிற பாத்தில் வந்துட்டு ஏதாவது இடையூறு பண்ணணும், இல்லை உங்களை வந்துட்டு ஸ்டாப் பண்ணணுன்ற மாதிரி மைண்ட் செட்டில் ஏதோ சில விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் திரும்பி பார்க்கல, நீங்கள் அதை பற்றி கேர் பண்ணலை. இருந்தாலும் அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது உங்களுக்கு. டிஸ்டர்பன்ஸாக இருந்தாலும் emperor, emperor, two times emperor, அந்த விஷயங்கள் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தாலும் உங்களோட ஃபோக்கஸ்ன்றது சேஞ்ச் ஆகவே இல்லை. ஏன்னா உங்களை வழி நடத்திட்டு போகிறது வந்துட்டு டிவைன் டிவைன் அவங்க உங்களை ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துட்டு ஏதோ சில விஷயங்கள் உங்ககிட்ட அனுப்பி அந்த அந்த விஷயங்கள் மூலயமா உங்களுடைய கான்சென்ட்ரேட் வந்துட்டு அப்படி இப்படின்னு சேஞ்ச் ஆகாமல் ஒரே ஃபோக்கஸ்டாக இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. உங்களை சுற்றி நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. மேபி அதனால கூட நீங்கள் என்ன சில பேர் வந்துட்டு இது ஏன் நடக்குது, எதனால் சடனாக இந்த மாதிரி இன்னும் அதிகமான டென்ஷன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குது, நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியலன்ற மாதிரி நிறைய யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
சில பேர் கட்டெரும்பு அந்த மாதிரி பார்க்குறவங்களா இருக்கலாம். சிக்னிஃபிகண்ட் கட்டெரும்பு, ஈகிள். உங்கள் கையில் உங்கள் உங்கள் பாதை, நீங்கள் போகிற பாதைக்கான அந்த டார்ச்ன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. டிவைன் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அந்த ஒரு நாலேஜ், ஏதோ ஒரு விஷயத்துக்கான ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன விஷயமா இருந்தாலும் அதுக்கான ஒரு ஆன்சர் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் டார்ச் கொடுத்தாச்சு. என்ன மா மாதிரியான ஒரு இருட்டான விஷயங்கள், இருட்டான ஒரு பாதையில் நீங்கள் போகிறீங்கனாலும் உங்களுக்கான அந்த லைட்டுன்றது உங்ககிட்ட தான் இருக்குது. வெளிச்சம் பாருங்க, அந்த வெளிச்சம்ன்றது உங்கள் கையில தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போகிற பாதை கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் தான். நீங்கள் எந்த ஒரு டிப்ரெஷன், எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும், யோசிச்சுட்டு இருந்தாலும் அந்த விஷயங்கள் உங்களை ஸ்டாப் பண்ண முடியாது. உங்களுடைய பாத் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. அதெல்லாம் அதிகமாக யோசிக்காதீங்க. சில பேருக்கு உங்களுடைய பார்ட்னர், உங்கள் எக்ஸ் இல்லை உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இல்லை சுச்சுவேஷன்ஷிப்பில் இருந்து அந்த பார்ட்னர் யாருன்னா வந்துட்டு உங்களை வந்துட்டு ஏமாத்துகிற வகையில் திரும்ப பேசுகிற மாதிரி இருக்கலாம். எந்த அவங்களா வந்து இன்வால்வ் ஆகிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணலாம், இல்லை மெசேஜஸ் அனுப்பலாம், சாரி கேட்கலாம். இது எல்லாமே வந்துட்டு ஒரு ட்ராமா தான், எதுவுமே உண்மை கிடையாது. அதை நம்பாதீங்க. உங்களுடைய பாத் நீங்கள் சூஸ் பண்ணியாச்சு, நீங்கள் உங்கள் பாத் நீங்கள் போயிட்டே இருங்க. அது எல்லாமே நடிப்பு தான், எதுவுமே உண்மை கிடையாது. நீங்கள் உங்களுக்கு க்ரியேட் பண்ண அந்த பவுண்ட்ரிஸ் யாருக்காகவும் நீங்கள் அந்த பவுண்ட்ரிஸ்லேருந்து யாரையும் உள்ளே வர விடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுறீங்க. அதில் என்ன மாற்றமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு கிரேட் ஒரு லீடர், ஒரு கிரேட் ஒரு இம்மோர்டல்னு எனக்கு மைண்டில் வருது, இம்மோர்டல் அந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்களாக க்ரியேட் பண்ணியிருக்கீங்க சில விஷயங்களை. அதனால் நீங்கள் வந்துட்டு யாரையும் நம்புறதா கிடையாது. ஸ்பிரிச்சுவல் குரு, ஸ்பிரிச்சுவல் டீச்சர், மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகிறீங்க சீக்கிரத்தில் நீங்கள் ஒரு. அதனால் உங்களுக்கான எல்லா விதத்துலேயும் நீங்கள் சக்ஸஸ் ஆக தான் போகிறீங்க. உங்களுக்கான ஒரு ஜஸ்டிஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. உங்களுக்கு யார் எந்த விதத்தில் உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தாங்களோ உங்களை இப்போ ஸ்டாப் பண்ணணும், இப்போ கூட ரொம்ப என்ன சொல்ற, அவங்களுடைய எல்லா ஸ்கில்ஸையும் யூஸ் பண்ணி உங்களை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. மறைமுகமாக, நேரில் கூட மோத வரல, மறைமுகமாக பண்ண தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைக்கிற அந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. அதனால் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஃபோக்கஸ் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Okay, take care, God bless.